ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிருத்திவி பேசுகிறேன். எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும். நீங்க நம்ம என்ன பார்க்குறோம்னா, காப்பரில் பண்ண கோபுரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோபுரம் வந்து வுட்டில் கொடுத்துருந்தாங்க. மேலே நம்ம காப்பர் ஷீட்டில் கவர் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு த்ரீ டி ஷேப்பில் பண்ணியிருக்கோம். நாலு சைடுமே கொடுத்துருப்போம். ஸ்பெஷல் ஒர்க் என்னன்னா, ஓடு கொடுத்துருப்போம். ஓடு மாடலில் நகாசரிச்சு டிசைன் கொடுத்துருப்போம். செப்பரேட்டாக கர்ணக்கூடு வுட்டில் பண்ணி அதுக்கு மேலே ஷீட் ஒர்க்கில் கவர் பண்ணி வச்சிருப்போம். மேலே செப்பரேட்டாக கோபுரம் கொடுத்துருக்கோம். இந்த கர்ணக்கூடு பாருங்க, யாழி தலை போட்டு பூ டிசைன் போட்டு எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்கு பாருங்க. ஓடு பாருங்க, கார்னர் நாலு கார்னர் பாருங்க. நாலு கார்னர் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். யாழியா இருக்கட்டும், இல்லை கீழே வந்து ஸ்டெப்பு பாருங்க, எல்லாமே தளம் கொடுத்துருக்கோம். நல்லா கூர் தூக்கி விட்டு அடிச்சிருப்போம். கலசம் செப்பரேட்டாக நம்ம கழட்டி மாட்டிக்கலாம். மேல் ஸ்டெப்பில் வந்து பீடம் எப்படி இருக்கு பாருங்க. பீட ஷேப் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கும் அப்படியே ஒரு ஃபோர் ஸ்டெப்பு கிட்ட. கர்ணக்கூடுங்கிறது ஒரு நாலு சைடும் கொடுத்துருப்போம். நம்ம வந்து இந்த நாலு சைடுமே எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இந்த கோபுரம் வந்து எந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் பூஜை அறைக்கு வந்து ஒரு உட்டுல பண்ணிட்டு மேலே கொடுக்கலாம். இது முக்கியமா கோயிலுங்களுக்கு நம்ம கொடு பண்ணி கொடுப்போம். கோயிலில் வந்து என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, உற்சவர் சிலை இல்லை ஒரு சாமியை வச்சு அலங்காரம் பண்றதுக்கு உட்டுல பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சிமெண்ட் ஒர்க்ல பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த டாப்பை தூக்கி வச்சு டெக்கரேஷன் பண்ணுவாங்க. நல்லா சூப்பரா இருக்கும். இது கஸ்டமைஸ்டு ஸ்பெஷல் ஒர்க்ல பண்ணது. இது மாதிரி கஸ்டமைஸ்டாக எந்த ஒரு நீங்க திங்ஸ் தேவைப்பட்டாலும், கோபுரம் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன்ல வர நம்பருக்கு டிஎம் பண்ணுங்க. Thank you. Video பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.